ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலையிலேயே எங்கள் ஊரில் மழைங்க ஃப்ரெண்ட்ஸ், மூடமாக இருந்துச்சு. இப்போ தான் சரி மாட்டை பிடிச்சிட்டு வரலான்ட்டு வர்ற, வெயில் வருது, லைட்டாக வருது. யூனிஃபார்ம் எல்லாம் வேறு துவைச்சி போட்டிருக்கிறேன், காஞ்சிச்சுன்னா பரவாயில்ல. அனைவருக்கும் ஹாப்பி சண்டே. இன்றைக்கெல்லாம் உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு ஒரு டவுட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், நானும் வீடியோ போட்டுக்கிறேன். உங்களுக்கு என்னை பார்த்தா வேலை செய்கிற மாதிரி தெரியுதா இல்லை செய்யாத மாதிரி தெரியுதான்னு நீங்கள் சொல்லுங்கள். நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் வேலை ரொம்ப அதிகமாகவும் செய்ய மாட்டேன், செய்யாமையும் இருக்க மாட்டேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வேலை செய்வேங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ரொம்ப அதுக்குன்னு இருபத்தி நாலு மணி நேரம் வேலை செஞ்சுக்கிட்டே எல்லாம் இருக்க மாட்டேன் வீட்டில். இப்போது நார்மலாக யூடியூப் ரன் பண்ணுற ரன் பண்ணுறவங்களும் சரி, யூடியூப் ரன் பண்ணாதவங்களும் சரி, இந்த மாதிரி வந்து டச் ஃபோன் வச்சுருந்தாவே அதை யூஸ் பண்ணி பழகிட்டாங்க. நார்மலாக அது எல்லாத்துக்குமே வந்து பொதுவான ஒரு விஷயமா போயிடுச்சு, சரிங்களா? அது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், நான் சொல்ல தேவையில்லை. ஏன்னா அது என்டர்டெயின்மெண்ட் மாதிரி டிவி பார்க்குற மாதிரி பார்க்குறக்கு ஆரம்பிச்சிட்டோம். யூடியூப்பில் வீடியோஸ் பார்க்குறது, செய்தி பார்க்குறது, அந்த மாதிரி. அப்புறம் இல்லைன்னா மீஷோ, ஃப்ளிப்கார்ட்டில் போய் ஏதாவது சர்ச் பண்ணுறது, அந்த மாதிரிலாம் பழகிட்டோம். அதனால் வந்து நார்மலாக ஃபோனுன்னு கையில் வச்சுருந்தா யூஸ் பண்ணுவாங்க. அதுக்குன்னு வேலைக்கு எடுத்துகிட்டு யூஸ் பண்ண மாட்டாங்க. வீட்டு வேலைகளை செஞ்சுட்டு அப்பப்போ பார்ப்பாங்க ரிலாக்ஸாக. அதுவும் இல்லாமல் முன்ன மாதிரி பக்கத்து வீட்டில் போய் பேசுகிறது அந்த மாதிரிலாம் இல்லை. இந்த காலத்தில் எல்லாருமே ஒர்க்குக்கு போகிறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் வீட்டு வேலை கரெக்டாக இருக்குது. அக்கம் பக்கத்துலலாம் பேச்சுவார்த்தையெல்லாம் வச்சுக்கிறது இல்லை அந்தளவுக்கு. அவங்கவுங்க வீட்டில் அவங்கவுங்க வீட்டோடு இருந்துக்கிறாங்க. அதனால் வந்து டைம் பாஸ் என்னென்னா ஒன்றா டிவி பார்ப்பாங்க. அது முன்னாடி சீரியல்லாம் அதில் பார்க்குறது, படம் பார்க்குறது. இப்போல்லாம் ஃபோன்லேயே வந்ததுனால நம்ம ஃபோன்லேயே நாடகம் கூட பார்த்துக்கிறாங்க. நான் பஸ்லேயே வரும்போது பார்த்தா ஒரு அம்மா நாடகம் பார்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபோனுங்கிறது ஒரு நார்மலாக எல்லாருமே யூஸ் பண்ணுற ஒரு பொருள் ஆயிடுச்சு. இப்போ நான் யூடியூப் வச்சுருக்கிறேன். அதனால் வீடியோ எடுக்கிறதுனால ஆடு மேய்க்க போனாலும் மாடு மேய்க்க போனாலும் ஃபோன் எடுத்துகிட்டு வரேன். வீட்டில் சமையல் செஞ்சு முடிச்சோடனே ஃபோன் எடுத்து வீடியோ எடுக்கிறேன். வீடியோ எடுக்கிறக்காக கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணுறேன். வீடியோ எடுத்துகிட்டு அதை எடிட் பண்ணுறக்காக கொஞ்ச நேரம், அதை அப்லோடு பண்ணுறக்காக கொஞ்ச நேரம், அதில் கமெண்ட்ஸ் எப்படி வந்திருக்குது, வியூஸ் போகுதான்னு பார்க்குறதுக்கு கொஞ்ச நேரம். அப்புறம் ரிலாக்ஸேஷனுக்கு அதிகமாக நான் செய்தி பார்ப்பேன், அந்த மாதிரி பார்ப்பேன். அதுக்கு கொஞ்ச நேரம் யூஸ் பண்ணுறோம். மீதி நேரம் வேலை செய்கிறோம். அதுக்குன்னு இருபத்தி நாலு மணி நேரம் ஃபோனில் சார்ஜ் இருந்துகிட்டே இருக்காது. சார்ஜ் முடியுமா போட்டுடுவோம். அப்புறம் யாராவது ஃப்ரெண்ட்ஸுங்க இது யாராவது கால் பண்ணால் பேசுவேன். ஏன்னா அக்கம் பக்கத்துலேயும் யார்கிட்டையும் பேசுறது இல்லையா. மாடு பிடிக்கிறதுக்கு அவ்வளோ தூரம் போகிறதுனால தனியாக போகிறனால பேசிகிட்டே போவேன். அதுக்குன்னு இப்போ மாட்டை பிடிச்சிட்டு வந்தோடனே கட் பண்ண முடியுங்களா? பேசிட்டு கொஞ்ச நேரம் ரிலாக்ஸாக இருப்போம். நம்மளை மாதிரி வீட்டில் இருப்பாங்களே குழந்தைங்கள பார்த்துட்டு, அந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பேசுவாங்க, சரிங்களா? இப்போ நான் எதுக்கு இவ்வளோ இதாக பேசிகிட்டு இருக்கிறேன்னா, இது ஒரு நார்மலாக அப்படி ஆயிடுச்சு. ஆனால் எங்கள் வீட்டில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ என்ன வேலை செய்கிற, ஃபோன் தான் பார்த்துட்டு இருக்கிற, என்ன வேலை செய்கிற, நீ என்ன வேலை அப்படி செய்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது எல்லார் வீட்லேயும் கேட்பாங்க, இல்லைன்னு நான் சொல்லவே கிடையாது.
அதையும் புரிஞ்சுக்கணும். வீட்டில் வந்து வே வேலைக்கு போகிறவங்களும் புரிஞ்சுக்கணும். வீட்டு வேலைங்கிறது எவ்வளோ கஷ்டங்கிறது எல்லாருமே புரிஞ்சுக்கணும், சரிங்களா? வெளி வேலைகள் கூட நாலு பேர்த்து பார்க்குறோம், பேசுகிறோம், டைம் பாஸ் ஆயிரும், வேலையை முடிச்சுட்டு வந்துடுவோம். ஆனால் வீட்டு வேலைங்கிறது திரும்ப திரும்ப ரொட்டீனாக அதே வேலை. துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, என்ன சமைக்கலாம் அப்படின்னு யோசிக்கிறது, சமைக்கிறது, குழந்தைங்கள ஸ்கூலுக்கு கிளப்புறது, மறுபடி வந்தோடனே அவங்களுக்கு வேணுங்கிற செய்யறது, அந்த மாதிரியே போகிறனால அது ரொம்பவுமே கஷ்டமாக தான் இருக்குது. கஷ்டம்னு சொல்லலை, குழந்தைங்கள பார்த்துக்கிறதெல்லாம் கஷ்டம் கிடையாது. வீட்டு வேலைகள் என்ன சமைக்கலாம் என்ன சமை அதுவே பாதி டென்ஷன் ஆகிடும். சமைக்கிறது கூட பிரச்சனை இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பாத்திரம் கழுவுவேன், சாப்பாடு செய்வேன், ட்ரெஸ்ஸை துவைப்பேன். அது இப்போ இந்த மிஷின் வந்ததுக்கப்புறம் என்னங்கிறாங்கன்னா, நீயா துவைக்கிற மிஷின் தான் துவைக்குதுங்கிறாங்க அப்படின்னு வேறு சொல்கிறாங்க. இன்னும் ஆட்டோமேட்டிக்காக இது வாங்கியிருந்தா பார்த்துக்குங்க. இவ்வளோ வருஷமாக நான் துவைச்சேன். இப்போ ரொம்ப வர வர உடம்பு சரியில்லாமல் போகுது துவைச்சேன்னா. அதுவும் இல்லாமல் எங்கள் அண்ணா புது மிஷின் வாங்கினதுனால தான் அதை நான் வாங்கிக்கிட்டேன். அதில் இப்போ கொஞ்ச நாளாக துவைக்கிறதுக்கு அதை ஒன்று சொல்கிறாங்க. அப்புறம் ஆடு மாடு பிடிச்சிட்டு வந்து தானே கட்டுற அப்படிங்கிறாங்க. ஆடு மாடுனாலும் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம போய் ஒவ்வொன்றா பிடிச்சிட்டு வந்து தண்ணி வச்சு அது முடிக்கும் போதே லேட் ஆகிடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பத்து பதினோரு மணி இல்லாமலாம் வீட்டு வேலையை வந்து முடிக்க முடியறதில்ல. அப்பயுமே ஒரு சில நாள் டயர்டாகி பாத்திரமெல்லாம் கழுவ மாட்டேன். அந்த இடத்துல வெயில் வந்துச்சுன்னா கம்முன்னு போய் படுத்துக்குவேன். சாயந்தரம் தான் அதை செய்வேன். இப்படி நம்மளால் முடிஞ்சதை நம்ம செய்கிறோம். அந்த காலமாட்டம் வந்து அந்த காலத்துலலாம் ஐம்பது வயசு ஆனதான் கொஞ்சம் டயர்டாகும்பாங்க. நம்மளுக்கெல்லாம் இப்போ முப்பது வயசுனாவே டயர்டு. ஆ முப்பது வயசு ஆனாலுமே அதே எனர்ஜியோடு செய்ய சொல்கிறாங்க. நம்மளுக்கு உடம்பு ஒத்துழைக்கணும்ல, அந்தளவுக்கு சத்தானது நம்ம சாப்பிட்றதும் கிடையாது. ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் செய்வேன். வீட்டு வேலையை சமைக்கிறதுலேருந்து பாத்திரம் கழுவுறது, துணி துவைக்கிறது, வீடு கூட்டுறது, அந்த மாதிரி வேலை செய்வேன். ஏதாவது ஏதாவது ஒரு நாள் பொருளெல்லாம் வந்து கொஞ்சம் காயப்படாமல் வச்சுட்டேன்னா பூச்சி பிடிச்சிடும், அதுக்கு ஒரு திட்டு விழுகும். அது எப்போ பாரு ஃபோன் நோண்டிகிட்டே இருக்கிற அப்படிம்பாங்க. அப்புறம் காலையிலேருந்து வேலைகள் செஞ்சுட்டு ஒரு பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு படுப்பேன். கொஞ்ச நேரம் ஃபோன் பார்த்துட்டு அப்புறம் எங்கள் அம்மா வர டைமுக்கு இது யாராவது ஃபோன் பண்ணாங்கன்னா பேசிகிட்டு இருந்தேன்னா, காலையில் எடுத்து வச்ச ஃபோன் இன்னும் பேசிகிட்டு இருக்கிற அப்படிங்கிறாங்க. எனக்கே என்ன சொல்கிறதுனே புரிய மாட்டேங்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். தெரிஞ்சு பேசுகிறாங்களா தெரியாமல் பேசுகிறாங்களான்னு தெரியல. அதிகமாக எங்கள் வீட்டிலலாம் அந்தளவுக்கு பேசுகிறது இல்லைன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்குவாங்க. ஆனால் மற்ற வீடுங்கள்லாம் ஒரு சில வீடுகளெல்லாம் பார்த்திங்கன்னா தொட்டதுக்கெல்லாம் திட்டுவாங்க. ஒரு ஒரு பாத்திரம் சும்மா விளக்காமல் இருந்தால் அதுக்கு திட்டுவாங்க, ஒரு கூட்டாமல் இருந்தால் திட்டுவாங்க, துணி துவை அந்தந்த அன்னைக்கு துவைக்கலைன்னா திட்டுவாங்க. அந்த மாதிரிலாம் அந்த அளவுக்கெல்லாம் திட்டுறது கிடையாது. இருந்தாலும் அவங்க திட்டும் போது எனக்கே சே நம்ம ஏன் யூடியூப் ரன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்பில் நான் வீடியோ போடுறேன், என்னால் வேலைக்கு போக முடியல, வெளியில் போனாலும் வேண்டான்னு சொல்கிறாங்க வீட்டில். வீட்டு வேலைகளை செஞ்சுட்டு ஆடு மாடு பார்த்துக்கன்னு சொல்கிறாங்க. அதனால் சரி நான் யூடியூப் ரன் பண்ணி ஏதோ எங்கள் அண்ணன் ஹெல்ப் பண்ணதுனால அது ரன் பண்ணி ஏதோ அதனால் அதில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வருமானம் எடுத்துகிட்டு இருக்கிறேன் உங்கள் சப்போர்ட்னால.
ஆனால் இவங்க பேசுகிறத பார்த்தா என்னமோ நான் டைம் பாஸுக்கு வீடியோ எடுத்து போட்டுக்கிற மாதிரியுமே இது பண்ணிட்டு இருக்கிற மாதிரியும் பேசுகிறாங்க. நினச்சே பார்க்க பார்க்கறதில்ல. சரி பரவாயில்ல, இவ்வளோ வேலையும் செஞ்சுக்கிறாங்க, டவரும் இருக்கிறதில்ல, வீடியோ எடுத்து ஏதோ முடிஞ்ச அளவுக்கு போடுறாங்க, அதில் ஒரு வருமானத்தை எடுக்கிறாங்க, பரவாயில்ல, குழந்தைங்களுக்கு எதுவும் செலவு பண்ணுறாங்களா நினைக்கிறது இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபோன் பார்க்குற, ஃபோன் யூஸ் பண்ணுற, வீட்டில் சும்மா தான் இருக்கிற, என்ன பண்ணுற, வீட்டில் சும்மா தானே இருக்கிற கேள்வியெல்லாம் கே கேட்டாவே எழுதி வச்சுட்டு எங்கேயாவது ஓடிடலான்ட்டு இருக்குது எனக்கு. அந்த அளவுக்கு மைண்டு டிப்ரெஷன் ஆகி அப்படியே என்ன சொல்கிறது, மன அழுத்தத்துக்கு உள்ளாயிருவேன் நாட்டுக்குது. என்ன இப்படி பேசுகிறாங்க, கம்முன்னு யூடியூப்லாம் விட்டுறலாம், நம்ம ஏன் தேவையில்லாமல் சம்பாரிச்சிட்டே டென்ஷன் ஆகிட்டு இருக்கணும். ஃபோனை தூக்கி தலையை சுற்றி வீசிட்டு ஒரு பட்டன் ஃபோன் வாங்கிட்டு சோறு ஆக்கணுமா, லிஸ்ட்டை போட்டோமா இருந்தால் இதெல்லாம் வாங்கிட்டு வாப்போ கொண்டு வா அப்படின்னு சமைச்சோமா நல்லா நீட்டாக திருப்தியாக சாப்பிட்டுமா தூங்கணுமான்னு இருந்துக்கலாமா. ஏன் இவங்ககிட்ட திட்டும் வாங்கிட்டு வீடியோவும் எடுத்து அப்பப்போ அப்லோடு பண்ணிட்டு, ஏன் நீங்களே ஒரு சில டைம் ஏன்க்கா ஒரே மாதிரி வீடியோ போடுறேன்னு கேட்குறீங்க. ஒரு கேமரா பிடிக்க மாட்டாங்க, ஒரு வீடியோக்கு வர மாட்டாங்க, வந்தாலும் திட்டு விழுகும். எங்கள் அம்மா தான் ஏதோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் அந்த ஒரு சில வார்த்தைகள் ஒரு சில கேள்விகள் எல்லாம் வந்து ஏதோ நம்ம தேவையில்லாத செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி பேசுகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் எப்படி சொல்கிறது, எனக்கே எப்படின்னா ஒரு சில வீட்டில் அப்படி தொட்டதுக்கெல்லாம் திட்டு வாங்குவாங்க, வீட்டு வேலைகளும் செஞ்சுட்டு தொட்டதுக்கெல்லாம் திட்டு வாங்கிட்டு இருப்பாங்க. அவங்க நிலமையெல்லாம் நினச்சா எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, எப்படி தான் இருக்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் வீட்டில் இருக்கிறவங்க மனநிலையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? திட்டுறாங்கல்ல அவங்களுக்கு சொல்கிறேன், எல்லாத்தையுமெல்லாம் சொல்லலை, நிறைய பேர் சப்போர்ட்டிவாகவும் இருப்பாங்க. திட்டுறவங்களும் சொல்கிறேன். ஒரு சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு தனி மதிப்பு கொடுப்பாங்க. பரவாயில்ல அவள் ஏதோ சம்பாதிக்கிறாள்ல பார்க்கட்டும் பண்ணட்டும் அப்படிம்பாங்க. நம்மளுக்கு அந்த கொடுப்பனையும் இல்லை. நம்ம என்னதான் சம்பாரிச்சும் கொடுத்தாலுமே வந்து திட்டு தான் நம்மளுக்கு. இதில் நான் சும்மா என்டர்டைன்மெண்ட்டுக்கு அப்புறம் டிக்டாக்கு இந்த மாதிரிலாம் இருந்துச்சுல, அந்த மாதிரிலாம் போட்டு தெரிஞ்சால் என்ன சொல்லுவாங்களோ தெரியல. நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணலினாலும் பாராட்டலினாலும் பரவாயில்ல, மட்டம் தட்டி பேசுறது அந்த மாதிரிலாம் பண்ணால் என்னமோ மாதிரி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க்கையே வெறுத்துட மாட்டேங்குது. என்ன செய்யறது, பரவாயில்ல போங்க, குழந்தைங்களுக்காக பண்ணுறோம், குழந்தைங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா சரி. அதனால் நான் என்ன சொல்ல சொல்ல வருகிறேன் என்றால், வீட்டில் இருக்கிறவங்களும் பெண்களையும் கொஞ்சம் மதிங்க, சரியா? மதிக்க கற்றுக்கோங்க. அவங்களுக்கு தேவையானதை பண்ணலினாலும் அவங்கள இழிவுபடுத்தி பேசாதீங்க. இருபத்தி நாலு மணி நேரம் யாரும் ஃபோனை வச்சுட்ருக்க முடியாது. சார்ஜ் குறையும், கண் வரும், கண் வலி வரும், தலைவலி வரும். அவங்களும் மனிதர்கள் தான். இருபத்தி நாலு மணி நேரம் வச்சு அவங்களால யூஸ் பண்ணிட்டு உட்காந்துருந்தா வீட்டில் சாப்பாடு ஆகாது, துணிமணி துவைக்க முடியாது, குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது, வந்தாங்கன்னா மறுபடியும் கவனிக்க முடியாது. எல்லாம் எப்படி நடக்குங்க இருபத்தி நாலு மணி நேரம் ஃபோன் கையில் வச்சுருந்தா? வார்த்தைகளெல்லாம் விடாதீங்க, சரிங்களா? அடித்தா கூட அது மறைஞ்சிருமாங்க. வார்த்தைகளை அள்ளி கொட்டிட்டோம்னா அதை மாதிரி அள்ள முடியாதும்பாங்களா. அந்த மாதிரி என்னமோ மாறி இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக நடத்த முடியல. எவ்வளோ பேர்த்துக்கு எவ்வளோ சப்போர்ட், மாமியார் மாமனார்லேருந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க யூடியூப்பில். அதுலேயும் ஒரு வருமானம் வருது. என்டர்டெயின்மெண்ட்டாக வீடியோ போட்டு தானே வீட்டிலேருந்து பாதுகாப்பான முறையில் தான் சம்பாதிக்கிறாங்கன்ட்டு குடும்பமே சேர்ந்து சப்போர்ட் பண்ணுற இதெல்லாம் இருக்குது. எங்கள் அம்மா பரவாயில்ல சப்போர்ட் பண்ணுறா அப்படி இல்லைன்னு சொல்ல. ஆனால் ஒரு சில ஆளுகள் புரிஞ்சுக்கிறது இல்லை, புரியாமல் பேசுகிறாங்க. ஒன்றும் பண்ண முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ் அவங்களெல்லாம். இந்த ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்குது. ஆம்புலன்ஸ் சவுண்டு கேட்டாவே பயமாக இருக்குது. அது என்னது இல்லை, சாமி கும்பிட்டுக்கிறது எப்போவுமே அப்படி தான். வருங்க பேக் கேமரா. எங்கள் அம்மாவை மட்டும் பக்கமாக மாட்டை கட்டி வைமான்னு சொன்னால் கேட்குறதே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். கேட்டால் புல்லில் இந்த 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 இதெல்லாம் பாருங்கள் நல்லா சாப்பிடும் இந்த பொன்னாங்கண்ணிங்கெல்லாம். இங்கே கட்டினா பத்தாதாங்க ஃப்ரெண்ட்ஸ். சும்மா ஏழு மைலுக்கு அந்த சைடு கொண்டு போய் கட்டி வச்சிட்றாங்க. சொன்னோம்னா கோபம் வந்துடும். ஆ அதுக்கு வயிறு நம்ப வேண்டாம் அப்படிம்பாங்க. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் கட்டலாம் இல்லைங்க. வயிறு நம்பினா போதுமாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒருத்தர் போய் வேலைகளையும் முடிச்சுட்டு குழந்தைகளையும் பார்த்துட்டு அங்கே போய் பிடிச்சிட்டு வர வேண்டாமா சொன்னோம்னா அவங்களுக்கெல்லாம் புரியாதுங்க. சண்டைக்கு வந்துடுவாங்க சொன்னோம்னா. நல்லது சொன்னாலும் கேட்குறக்கெல்லாம் ஆள் இல்லைங்க நம்மளுக்கெல்லாம். எல்லோரும் ஏங்க இப்படி போகிறீங்க, இப்படியெல்லாம் போகாதீங்க, பாதுகாப்பாக இருங்கன்னு சொல்கிறீங்க. நம்மளையெல்லாம் பாதுகாப்பாக வந்து நம்ம இருந்தாலும் விட மாட்டாங்க. இங்கே பாருங்க மயில் நிறையா ஓடுது பாருங்க. நான் வந்தோடனே சவுண்டு கேட்டு பாருங்க எங்கே கொண்டு போய் கரண்ட் கம்பி கிட்ட அங்கே பாருங்க. எவ்வளோ தூரம் நான் வர வேண்டியது இருக்குது. அது சொல்கிறதும் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது ஒரு நாளைக்கு சொல்ல வேண்டியது மற்ற நாளில் சொல்கிறதில்ல. நான் எப்பவும் போல் பச்சையாத்தா கோயில்கிட்ட தான் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்துட்டுருக்கிறேன். ஒரு மயில் நிற்கிறது தெரியுதுன்னு தெரியல. ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம், ஓம் முருகாசரணம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பிடிச்சிட்டு கிளம்புற டக்குன்னு. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நான் சொன்னது யாராவது மனதை புண்படுத்தி இருந்தால் மன்னிக்கவும். ஏ வாத்துங்க ஃப்ரெண்ட்ஸ், யாரோ வாங்கிட்டு வாத்து தானது. அட அந்த தண்ணியில் நீந்துற வாத்து மாதிரி இருக்குது. மனசு கஷ்டமாக இருந்துச்சு, அதனால் உங்ககிட்ட சொல்லிட்டேன். நீங்கள் ஒரு நாலு நல்ல கமெண்ட் போடுவீங்கல்ல, அதை பார்த்து சந்தோஷப்படுவேன். நான் எப்போவுமே அப்படிதான், நல்லதுன்னு சொல்கிறேன், இந்த மாதிரி கஷ்டமாக இருந்தாலும் சொல்கிறேன். நீங்கள் அதுக்கு ஆறுதலுன்னு சொல்கிறீங்க, நான் அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிறேன். அங்கே ஒரு அண்ணா ஆடு மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க பக்கத்து வீட்டுக்காரங்க. பரவாயில்ல, இப்போ தான் கொஞ்சம் தைரியமாக இருக்குது. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் பிடிச்சிட்டு கிளம்புறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? அதனால் யாராவது பேசுகிறாங்கன்னு என்ன மாதிரி ஃபீல் பண்ணிட்டெல்லாம் இருக்காதீங்க. நீங்களும் தைரியமாக இருங்க, சரிங்களா? பாய். இங்கே பாருங்க, நான் சொன்ன மாதிரி இங்கே வந்தோடனே மேயுது பார்த்தீங்களா?
அந்த ஒரு சில இடத்துல மட்டும் அந்த என்னது அந்த குறும்பையாடு வந்ததுனால சூறவாசம் அடிக்க மாட்டேங்குது, மேய மாட்டேங்குது. மற்றபடி அந்த கீரை நல்லா சாப்பிடுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பொன்னாங்கண்ணியை அந்த சைடெல்லாம் ஃபுல்லாக நிறைய இருந்துச்சு. எங்கள் அம்மா கட்டவே இல்லை. நான் ரெண்டு நாள் கட்டினேன், நல்லா சுத்தமாக சாப்பிட்டுருந்துச்சு. அப்போ தான் நினச்சேன் கீரை நல்லா சாப்பிடும். அந்த கீரை மட்டும் சாப்பிடுது பாருங்க. சொன்னேன் எங்கள் அம்மா சாப்பிடாது அப்படிங்க. இப்போ நனைஞ்சு கிடக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ் மழை வந்து, அதனால கொஞ்சம் மோந்து பார்த்துட்டு இருக்குது. இல்லைன்னா ஓரளவுக்கு சாப்பிடும். என்னடா எங்கள் அம்மாவை குறை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, இல்லை சொல்கிறேன். ஏதாவது ஒரு விஷயத்தில் நாம் சொன்னால் கேட்க மாட்டாங்க. அங்கே கொண்டு போய் கட்டினா எப்படிங்க ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து வந்து அவ்வளோ தூரம் பிடிச்சிட்டு போய் கட்டுறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுது. ஈவினிங் டைமாக இருந்தால் கூட தெரிவிக்காது. இந்த வெயிலில் வரேன்னா மயக்கம் வேறு வந்துடுங்க எனக்கு.